அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, புதியதொன்று அறிவோம் இன்று என்ற தலைப்பின் கீழே நான் படித்த புதுமையான அல்லது நம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டியது என்று கருதும்படியான சில செய்திகளை பதிவிட்டு வருகிறேன். அந்த வரிசையிலே இன்று Sir Anthony Hopkins என்னும் ஆங்கில நடிகர், இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளராக பிரபலமானவர் சொல்லிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். அப்படி என்ன அந்த கருத்தில் உள்ளது என்று கேட்டீங்கன்னால், அந்த கருத்துக்கள் மிக யதார்த்தமாகவும் சற்று வித்தியாசமாகவும் சுரீர் என உரைக்கும்படியாகவும் இருந்தது என்றால் பாருங்களேன். இதோ நீங்களும் கேளுங்களேன். Sir Anthony Hopkins says, my philosophy is what people say about me is none of my business. I am who I am and do what I do. I expect nothing and I accept everything. And that makes life easier. We live in a world where funerals are more important than the deceased. Marriage is more important than love. Looks more important than the soul. We live in a packaging culture and that despises content. இதனுடைய மொழியாக்கம், மக்கள் என்னை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்பது எனக்கு முக்கியமல்ல. நான் நானாகவே இருக்கிறேன். செய்ய நினைப்பதை செய்கிறேன். நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறேன். அது வாழ்க்கையை எளிதாக்குகிறது. நாம் எப்படிப்பட்ட வாழ் சூழலில் இருக்கிறோம் என்றால், இறந்தவரை விட இறுதி சடங்குகளே முக்கியமெனவும், காதலிப்பதை விட திருமணமே முக்கியமெனவும், ஆன்மாவை விட உடல் புறத்தோற்றமே முக்கியமெனவும், உட்பொருளை புறக்கணிக்கும் வெளிப்பூச்சு நாகரிகமே முக்கியமெனவும் கருதும் கலாச்சாரத்தில் வாழ்கிறோம் என்று முடிக்கிறார். இவர் சற்று வித்தியாசமாக சிந்திக்கிறார் அல்லவா? இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூ ஏழில் பிறந்த ஒரு வேல்ஸ் நடிகர், இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் தி லயன் என்னும் திரைப்படத்தில் முதலில் நடித்தார். பின்பு பல படங்களில் நடித்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நடுப்பகுதியில் ரிச்சர்ட் அட்டன்பரோ என்ற பிரபல நடிகர் இவரை இந்த தலைமுறையின் சிறந்த நடிகர் என்று பாராட்டினார். இவர் the silence of the lambs திரைப்படத்தில் இவர் நடித்தமைக்காக அவர் சிறந்த நடிகருக்கான அகாடமி விருது பெற்றார். மூன்று முறை பாப்டா விருதினையும் இரண்டு முறை எம்மிகள் மற்றும் சிசில் பி டிமில்லே போன்ற விருதுகளையும் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் இரண்டாம் எலிசபெத் மகாராணியால் கலைக்கான சேவைகளுக்காக அவர் நைட் பட்டம் பெற்றார், சர் என்ற பட்டம். ஹன்னிபால் மற்றும் ரெட் டிராகனிலும் நடித்தார். The Remains of the Day, Nixon மற்றும் அமிஸ்டாட் ஆகிய படங்களில் நடித்ததன் மூலம் ஹாப்கின்ஸ் அகாதமி விருதுகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் ஹாப்கின்ஸ் ஹாலிவுட் வாக் ஆஃப் ஃபேமில் இடம்பெற்றார். மேலும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் British Academy of Film and Television ஆர்ட்ஸிலிருந்து வாழ்நாள் சாதனையாளராக அறிவிக்கப்பட்டார். இவர் நடித்த பல படங்களில் எண்பத்தி நான்கு Charing Cross Road, The Elephant's Man, Howards End, Bram ஸ்டோக்கரின் Dracula, Legends of the Fall, Meet Joe Black, The Masked Zorro மற்றும் தோர் மற்றும் அதன் ரெண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் பதினேழில் வந்த பதிப்புகள் ஆகியன குறிப்பிடத்தக்கவையாகும். தன்னை பற்றி இவர் கூறும்போது, நான் விசேஷமான அல்ல அல்லது வித்தியாசமாகவோ இருக்கலாம் என்ற உணர்வு வரும்போதெல்லாம் தான் கல்வி கற்றலில் மிகவும் பின்தங்கி இருந்ததையும் அதனால் சில சமயங்களில் கேலி செய்யப்பட்ட தான் ஒரு முட்டாள் என்று நினைத்ததாகவும் ஒரு நேர்காணலில் கூறுகிறார். இப்போது எண்பத்தி ஆறு வயது ஆகும் இவர் இன்னும் நடித்துக் கொண்டிருக்கிறார். இவரை பற்றிய பதிவுக்கு காரணம் இவரது தன்னம்பிக்கை, யதார்த்தம், வெளிப்படையான பேச்சு என்பதற்காக மட்டுமே. ஒருவேளை இவரது இத்தகைய சிந்தனை போக்கு கூட அவரது வெற்றிக்கு காரணமாக இருக்கலாம் என கருதுகிறேன் என்று கூறி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு புதிய சுவைய பகுதியுடன் விரைவில் சந்திக்கிறேன். நான் வணக்கம்.